Hi friends, this is your Arul. Welcome back. Okay, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இலக்கியா சீரியலோட முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணி அந்த கண்டென்ட்டை பற்றி தாங்க பேச போகிறோம். நம்ம கார்த்தி டைவர்ஸ் கேட்டுட்டார். கேட்டு அந்த பத்திரத்தையும் அஞ்சலி கிட்ட கொடுத்துட்டார். இதுக்கு மேலே அஞ்சலி என்ன பண்ணுவாங்க, சைன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு லாஸ்ட் எபிசோட பற்றி பேசியிருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்களா, அஞ்சலி சைன் பண்ணிட்டாருங்க. ஏன்னு பார்க்குறீங்களா, அவங்க சொல்லிட்டாங்க, உனக்கு ஜீவனாம்சம் 30 லட்சம் காசு கொடுத்துட்றேன், இனி வசதியாக எங்கேயாவது போய் வாழு, எந்த கதியாவது போ, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்லிடுறாருங்க. இதை கேட்ட கௌதமா, ஓகே நான் இப்போ பிளாங்க் செக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன இலக்கியா, இல்லை தேவையில்லை, பிளாங்க் செக் கொடுத்தா அதிலே ப்ராடு பண்ணுவான், 30 லட்சம் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. 30 லட்சத்தை வாங்கிட்டு நம்மளோட அஞ்சலி டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டாங்க. போட்டுட்டு நம்ம கௌதம் கிட்ட கொடுக்குறாங்க. கௌதம் சொல்றாரு, இனிமே உனக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஓகேவா, இதற்கு கையெழுத்து போட்டால் உன் 30 லட்சத்தை காசை வாங்கிக்கோ, வேணா மேலே ஒரு ரூபா வச்சு கொடுக்குறேன், 31 லட்சமாக வாங்கிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்ட அஞ்சலி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஒரே சந்தோஷங்க, 30 லட்ச ரூபா காசு கிடைச்சிச்சு, ஆஹா ஓஹோ, சினிமாவில் ஹீரோயின் ஆகலாம், பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்ற ஆசைங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, அஞ்சலி முகரக்கட்டெல்லாம் ஹீரோயின் ஆக முடியாது. சீரியல் ஆகலாங்க, ஆனால் ரியல் லைஃப்பில் ஆக முடியாது. ஏன்னா அவங்க ஃபேட்டை குறைக்கணும். சரி ஓகே, அந்த டாபிக் நமக்கு எதுக்குங்க, இப்படி ஒரு வகையில் போய் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரிங்க, இது நமக்கு தேவையில்லாத ஒரு டாபிக். ஓகேங்க, ஒரு வழியாக அஞ்சலிக்கு கார்த்திகிட்ட இருந்து விடிவு காலம் கிடச்சிச்சுங்க. அடுத்த கல்யாணம் கார்த்தி பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற டாபிக் போவோம். இதுக்கப்புறம் கார்த்திக் கல்யாணம் பண்ணால் என்னென்ன குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி எல்லாம் லேடிஸ் கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாருன்னு பார்க்கணுங்க. மொதல் விஷயம் இலக்கியாவுக்கு பிடிச்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம் இலக்கியாவும் அவங்க மாமியார் ஜானுவும் சொல்கிற பேச்சை கேட்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், முக்கியமாக கார்த்தியை பார்த்துக்கணும். இப்படிலாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசையாக தான் இங்கே இருக்குது. ஆனால் இப்போ தான் கார்த்தி வாழ்க்கையை இழந்திருக்காரு. இதுக்கப்புறம் மறுமணம் செய்வாரா, இன்னொரு பொண்ணை திருமணம் செய்வாரா அப்படின்றது ரொம்ப ஒரு சந்தேகமான விஷயங்க. ஏன்னா ஒரு ஆம்பளையோட மனசு இன்னொரு ஆம்பளைக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த ஆங்கிளில் பார்த்தா நான் சொன்னேன் நான் சொல்லுவேங்க, ஆனால் நான் தப்பாக கூட சொல்லலாம். என்னோட தம்பி சொல்லியிருக்கான், கார்த்தி இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டான், அஞ்சலியே மறுபடியும் இன் ஃபியூச்சரில் எப்பயாவது அஞ்சலி திருந்தி ஒரு வேளை கஷ்டப்பட்டு வந்தால் அந்த டைமில் ஏற்றுப்பா அப்படின்னு என் தம்பி சொல்லியிருக்கான். ஸோ நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இன் ஃபியூச்சர் டிவோர்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு சேர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 1% வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா என் தம்பிக்காக தான் அந்த 1%. இதே வேறு யாராவது சொல்லியிருந்தா போடா நாயேன்னு சொல்லியிருப்பேன். அவனுக்காக அந்த 1% நான் ஏற்றுக்கிறேங்க, ஏன்னா அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபியூச்சரில் ஒன்று சேருவாங்க. ஆனால் இப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்க. பத்திரத்தில் அஞ்சலி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அதை வாங்கிட்டாங்க. 30 லட்ச ரூபா காசு வாங்கிட்டாங்க. இலக்கியா கொடுத்த ஒரு ரூபாய் சேர்த்து 30 லட்சத்தி 1 ரூபாய் அஞ்சலி வாங்கிட்டான். டிவோர்ஸ் டிவோர்ஸ் தாங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து என்னென்ன விறுவிறுப்பான விஷயம் வரப்போகுது, இனிமேல் கார்த்திக் தண்ணி அடிப்பாரா, சிகரெட் பிடிப்பாரா, தெரு தெருவா சுற்றுவாரா, தாடி வளர்ப்பாரா அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye.